Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நேற்று, அதாவது வியாழக்கிழமை காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் 4 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள், இதை பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே போல் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பதில்களையும் நான் வந்து சொல்கிறேன். ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு இப்போ பூஜை அறைக்கு வந்தாச்சு. வந்து லைட்டு போட்டு விட்டுட்டு குங்குமம், மஞ்சள் குங்குமம் வந்து நெத்தியில் வச்சுட்டு அப்படியே நான் வந்து பூஜை செய்ய வந்து உட்காந்துட்டேன். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நானும் அம்மாவும் உங்களுக்கு பெரிய பிக் ஃபேன். அதனால் அம்மா சொன்னது என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு நாள் வந்து நைட்டியோடு உட்காந்து பூஜை பண்ணேன் இல்லையா, அவங்க சொன்னது என்னென்னா, தலை குளிக்கலைனாலும் உடம்பு குளிச்சுட்டாவது வந்து பூஜை பண்ண சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கக்கா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கரெக்டு தான் சகோதரி, நான் ஒரு நாள் வந்து குளிக்காம தான் வந்து கைகால் முகத்தை கழுவிட்டு உட்காந்து பூஜை பண்ணேன். ஆனால் அது எனக்கு அடுத்த நாள் வந்து மனசுக்கு வந்து ஒத்து வரலை. ஏன்னா அதை பற்றியுமே ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நேற்று கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்னக்கா நீங்கள் தான் குளிக்க வேணான்னு சொன்னீங்க, கடைசியில் நீங்களே வந்து குளிச்சுட்டு வந்து பூஜையில் வந்து உட்காடுறீங்க, எதை செய்கிறது நாங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அது உங்களுடைய விருப்பந்தாப்பா. அப்படி அதாவது ஒரு ஆன்மீகவாளர் அப்படி சொல்கிறாங்க. எல்லாருமே பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய சொல்கிற அத்தனை ஆன்மீகவாதிகளுமே வந்து சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, குளிக்க கூட தேவையில்லை, கைகால் முகத்தை கழுவிட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க, எல்லாமே நம்ம வாழ்க்கையில் கிடைக்காத அத்தனை சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ஆன்மீகவாளர்களும் சொல்கிறது. நானும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் இது மாதிரி உட்காந்து பூஜை பண்ணலை. நான் எப்போதுமே குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். ஆனால் இந்த மாதிரி உட்காந்து என்னால் வழிபாடு செய்யக்கூடிய டைம் எனக்கு வந்து கிடைக்கல. நான் இப்போ இது மாதிரி நான் பூஜை பண்ணுறதுனால நான் நேரடியாக பிரபஞ்சத்துக்கிட்டே வந்து அப்படியே உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது. நேருக்கு நேர் உட்காந்து பேசுகிற மாதிரி எல்லா தெய்வங்களையும் அப்படியே நெத்தி பொட்டில் கொண்டாந்து நிறுத்தணும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா எல்லா தெய்வங்களும் நம்மளுடைய நெத்தி பொட்டு இருக்குதுல்ல, அந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்தி பார்க்க சொல்லுவாங்க. அப்படி நிறுத்தி பார்த்து தெய்வங்களோட தெய்வமாக உட்காந்து நாம் பேசிட்டு அப்படியே அந்த பூஜையை செய்கிறது அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் குளிச்சுட்டு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் குளிக்காமலும் செய்யலாம், அதனால் ஒரு தப்பும் கிடையவே கிடையாது.
ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்கு வந்து ஒத்து வரலை. அந்த ஒரு நாள் வந்து அது மாதிரி கை கால் முகத்தை கழுவிட்டு உட்காந்து பூஜை பண்ணேன். அடுத்த நாள்லேருந்து எனக்கு அந்த பூஜையில் ஏதோ ஒரு, ஏன்னா இத்தனை நாள் நான் வாசல் தெளித்து கோலம் போட்டு தான் அந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு, இன்றைக்கி அப்படி செய்யாமல் நம்ம இப்படி செய்யும்போது, அதுவும் குளிக்காமல் உட்காரும்போது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த ஒரு நாள் தலை குளிச்சுட்டு நான் வந்து பூஜை பண்ணேன். அடுத்த நாள்லேருந்து எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ கூட பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில டைம் அப்படியே வந்து மூக்கெல்லாம் அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நான் உடம்பு தினமுமே காலையில் 4 மணிக்கு உடம்பு குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா தலையெல்லாம் சீவி கொண்டை போட்டுட்டு நல்லா பொட்டெல்லாம் வச்சுட்டு நெத்தி நிறையா மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அப்படியே உட்காந்து பிரபஞ்சத்துக்கிட்ட என்னோடய வேண்டுதலை நான் வேண்டுறேன். அவ்வளவு மன அமைதி இருக்குது. நேற்று கூட ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களுடைய முகத்தில் ஒரு தேசஸ் தெரியுது இப்போது அப்படின்னு. உண்மைதான். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நாம் செய்ய செய்ய நம்மளுடைய அழகுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மெருகேறுது. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மைதான். நம்ம முகத்திலே ஒரு தேசஸ் அப்படியே உருவாகுது. அப்படியே அந்த இன்னும் நான் வந்து ரொம்ப குட்டி பொட்டு தான் வைப்பேன். அதையும் கூட ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா கருப்பு கலரில் பொட்டு வைக்காதீங்க அப்படின்னு. அது கருப்பு கலரில் நான் வைக்கிறது இல்லை, டார்க் மெரூன் கலர். அந்த கலர் வந்து அது நெத்தியில் பார்க்கும்போது பிளாக் கலர் மாதிரி தெரியுது. அதனால வந்து இன்னுமே கொஞ்சம் பெருசாக பொட்டு வைக்க சொன்னாங்க ஒருத்தங்க. சரி ஓகே, இனிமேல் அப்படியே செஞ்சுக்கலாம். அப்படியே பொட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம அந்த மஞ்சள் குங்குமம் அப்படியே நெத்தியோட காலையில் நம்ம அந்த தீப ஒளியில் முகத்தை பார்க்குறப்ப அடடா அப்படியே வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமாக அவ்வளோ ஒரு தேசஸாக இருக்குது. உண்மைதாப்பா, நல்லா இருக்குது. நம்மளுக்கு மைண்டு எப்போதுமே சந்தோஷமாகவும் ரிலாக்ஸாக இருந்ததுன்னா முகத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாகும், முகம் வந்து அவ்வளோ பளபளப்பு கொடுக்க ஆரம்பிக்கும், நல்ல ஒரு ப்ரைட்டாக தெரியும் முகம். அது உண்மைதான், அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்யுங்கப்பா. இப்படி தான் செய்யுங்க நான் யாரையும் சொல்லலை. அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். உங்களுடைய மனசு எதை சொல்லுதோ அதை வந்து தாராளமாக செய்யுங்க, ஓகேவா? இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முதல் நாள் போட்ட கோலமெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் வந்து கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு மாப் போட்டு விட்டுட்டு மறுபடி கோலம் போட்டுட்டு எப்போதும் போல் வாசல் படிக்கிட்ட விளக்கு மாடத்தில் துளசி மாடத்துக்கிட்ட எல்லாம் வந்து கோலம் போட்டு துளசி மாடத்தை எப்போதுமே காலையில் தண்ணி தெளித்து அப்படியே கழுவி விட்டுட்டுருவேன். கழுவி விட்டுட்டு அந்த இடத்துலையுமே அப்படியே வந்து கோலமெல்லாம் போட்டு தீபம் வச்சாச்சு. வெளியில் வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டு விட்டுட்டேன். இப்போ நான் இங்கே தீபம் ஏற்றையில் மணி பார்த்தீங்கன்னா 5:45 ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து உள்ளே பூஜை முடித்து வரும்போது 5:10 நான் எந்திரிச்சு வெளியில் வரும்போது. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வேலைகள் மறுபடி செஞ்சேன். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் சமையல் பண்ண ஆரம்பிக்கணுமே, அதனால் அந்த வேலைகளுக்குள்ளே போக ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் நான் வந்து முதல் நாள், இதுக்கு முதல் நாள் வந்து வாக் போயிருந்தேன் இல்லையா, அதில் வச்ச பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால் அந்த பாட்டை வச்சுப்பா. அதுக்கு நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மைதான், எனக்குமே அந்த பாட்டை வச்சதுக்கப்புறம் என் வீடியோவை நான் பார்க்கலே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, அவ்வளோ சிரிப்பு வந்தது. நான் அந்த த்ரெட்மில்ல ஓடுறதுக்கும் அந்த பாட்டை கேட்குறக்கும் என்னடா இப்படி ஜோக்கர் மாதிரி இருக்கே அப்படின்னு நானே நினச்சிக்கிட்டேன். ஆனாலும் பரவாயில்ல, அது ஒரு ஹாப்பி தான். என்னை பார்த்து நிறைய பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னா ஓகே தான். அந்த பாட்டு பிடிச்சிது, அது என்னமோ அப்படி செலக்ட் பண்ணி அந்த பாட்டு வந்துச்சா, சரி ஓகே இதையே வச்சு விடுவோம். நாம் ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் பின்வாங்கக்கூடாது இல்லையா? அதனால் எப்போதுமே நம்மளுடைய எண்ணோட்டம் வந்து நம்ம கைக்குள்ளே தான் இருக்கணும். அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம ஒப்பீனியன் கேட்டோம் அப்படின்னா அது வந்து குழப்பத்தை வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். அதனால் நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து நம்மளுக்குள்ளே ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நம்மளுக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி காண முடியும். அப்படி தான் நான் வந்து இப்போது செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். கொஞ்சம் உடம்பெல்லாம் கம்மி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே போல் அன்னைக்கு இந்த சிக்கன் செஞ்சுட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், அக்கா உங்களோட டயட்டெல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கிண்டலாக வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அது அன்னைக்கு செஞ்சது இல்லைப்பா, அது கிட்டத்தட்ட அந்த ஏர் ஃப்ரையர் வாங்கின அன்னைக்கு வாங்கின ஒரு 2 நாளும் 3 நாளாக கழிச்சு நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆர்வமாக கற்றுக்குவோம் இல்லையா? அதுக்கப்புறம் அது மூளையில் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் எந்த ஒரு பொருளையுமே வாங்கின புதுசில் பயங்கரமாக வந்து யோசிப்போம். யோசிச்சா இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், கேக் செய்யணும், அது செய்யணும் இது செய்யணும்னு போட்டு நிறைய பொருளை வாங்கி ஏகப்பட்ட வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதில் ஒரு வீடியோ தான் அது. இன்னும் ஏகப்பட்ட வீடியோலாம் இருக்குது, கொடுக்குறேன். அப்படி செஞ்சது தான் அது. டயட் வந்து இருக்க தான் செய்கிறேன். ஆனால் ரொம்ப வந்து டயட் என்னால் இருக்க முடியறதில்லை. ஏன்னா வந்து பசி எடுக்க ஆரம்பிக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா நேரத்துலேயே சாப்பிட்றதில்ல. ஒரு 11 மணிக்கு சாப்பிட்டேன் அப்படின்னா மதியம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எதுவும் சாப்பிட்றதில்ல, ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு நீர் ஆகாரம் அதிகமாக எடுத்துக்கிட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்கிறது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு பயங்கரமாக பசி அப்படியே மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். அதை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்போ ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிக்குவேன். ஆனால் டீ காஃபி குடிக்காமல் இருக்கவே முடியாதுப்பா. அதை யாரும் வந்து சொல்லாதீங்க, அக்கா டீ காஃபி குடிக்கவே கூடாது அப்படின்னு. நான் வந்து வெயிட் வந்து லாஸ் ஆகாமல் இருந்தாலும் பரவாயில்ல, டீ காஃபி குடிக்காமல் இருக்கவே முடியாது. அது குடித்தாதான் எனக்கு ஒரு புத்துணர்ச்சியே வந்து உருவாகிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா வெயிட் லாஸ் பற்றியெல்லாம் வீடியோ கொடுக்குறீங்க, நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படியெல்லாம் கேட்டீங்க.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன். எங்கள் பெரியம்மா பொண்ணு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அப்போ வயசு பிள்ளையாக இருக்கையில் அவங்க வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நைட் நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பேரிச்சம்பழம் இருக்குதுல்ல, பேரிச்சம்பழத்தை பாலில் வந்து ஊற வச்சுருவாங்களாமா. பாலில் நல்லா அது நைட்டு ஃபுல்லாக ஊறல, திருப்பி காலையில் அதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிறது. அந்த பேரிச்சம்பழத்தோடு அந்த பாலையும் அப்படியே சாப்பிட்டுக்கிறது. சாப்பிட்டுட்டு எப்போதும் போல் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு ஆனால் மதியம் நேரம் வந்து அந்த ஸ்டிச்சிங்கே அவங்க நிறுத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா, அந்த கல்யாண டயத்தில் உடம்பு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து நல்லா புஷ்டியாக இருக்கணும், அப்போ தான் பார்க்க அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கொஞ்ச நாள் வேலை செய்ய விடாமல் ரொம்ப பொக்கிஷமாக வந்து பாதுகாப்பாங்க இல்லையா? எப்போதுமே பெண்களை பாதுகாக்கிறதா இருந்தாலும் அந்த கல்யாண டயத்தில் நல்ல பொண்ணு அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய சாப்பிட வைப்பாங்க. அப்படி தான் வந்து அப்போது அந்த அக்காவுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல பயங்கரமாக வெயிட் போட்டாங்க. வெயிட்னா நல்லா கண்ணமெல்லாம் அப்படியே உப்பி அவ்வளோ சூப்பராக ஆள் மெருகேற கலரெல்லாம் வந்து அப்படியே மெருகேறின மாதிரி இருந்தாங்க. அதனால் வெயிட் வந்து அதிகமாகணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பகலெல்லாமே நல்லா தூங்க வச்சாங்க. ஏன்னா ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாங்க. நாங்கள்லாம் அளவு ப்ளவுஸ் அவங்கக்கிட்ட கொடுத்து தான் தச்சு வாங்குவோம். எங்கள் ஊர்லேயே அந்த கிராமத்துலேயே அவங்க மட்டும்தான் தச்சு கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா வெளியில் வேறு ஊருக்கு தான் போகணும். அப்படிங்கிறப்போ எனி டைம் உட்காந்து தச்சுட்டே இருப்பேன். அப்படியே அந்த டயத்தில் அந்த கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணாமலே வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அப்படி அவங்க அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டதுனால தான் நல்லா உடம்பு வந்தது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு வந்து ஒரு 4 இல்லை 6 பேரிச்சம்பழமோ சொல்லுவாங்க. அதை ஊற போட்டுட்டு அந்த பாலோடு எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு நல்லா மதியம்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. கண்டிப்பாக வந்து வெயிட் வந்து அதிகமாகும். சரி, இப்போ நான் எனக்கு உள்ளது நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, தக்காளி கத்திரிக்காய் கடையில் தான் செய்கிறேன். காலையில் தோசை சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் செய்ய ஆரம்பித்தேன். அதனால் தோசைக்கு வந்து முந்தா நாள் வச்ச முதல் நாள் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது. சரி அது இருக்குது, இப்போக்கி வந்து இந்த தக்காளி கத்திரிக்காய் கடையில் செய்யலாம். இது செஞ்சோம் அப்படின்னா வேறு எதுவுமே தேவையில்லை, சாம்பார்லாம் எடுத்துக்கவே இல்லை, அது அப்படியே தான் இருந்தது. சரிட்டு செஞ்சு தம்பிக்குமே வந்து அவனுமே மதியத்துக்கு தோசையே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆனியன் தோசையாக போட்டு கொடுங்க அப்படின்னு சரின்னு போட்டு கொடுத்துட்டேன். அதனால் மதியம் வந்து சாப்பாடு செய்யலை. ஏன்னா நானும் வந்து சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறப்போ தோசை மட்டுமே செஞ்சு மதியத்துக்கும் டிஃபனில் கொடுத்தாச்சு. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, இதெல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்லையே வந்து நிறைய சமையல் வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது செட்டிநாடு சமையல் கொடுத்துருக்கேன், கொங்கு நாடு சமையல் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் அக்கா சமையல் வந்து வீடியோவாக கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க.
நம்ம சேனலில் கிட்டத்தட்ட 3000 3200 500 வீடியோவோ இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது நம்ம சேனல் வந்து சமையல் சேனல் தான்ப்பா. அதனால் சமையல் தான் ஃபுல்லாக இருக்கும். நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லா சமையலும் செஞ்சுருப்பேன். ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கும், பாருங்கள். இதெல்லாம் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போது அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டேன். வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 அல்லது 4 மீடியம் சைஸ் வந்து பெரிய வெங்காயம். நான் இப்போ 2 நேரத்துக்கு செஞ்சுருக்கிறேன். அதாவது காலையிலையும் நைட்டுக்கும், மதியம் சாப்பிட்றதுல இல்லை, அதனால வந்து நைட்டுக்கும் டிஃபனே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக சேர்த்து வச்சுருக்கிறேன். அதுபோல் கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக, அதுபோல் தக்காளி ஒரு 1/4 கிலோ நல்லா கழுவிட்டு வெட்டி அந்த தாளிதத்தில் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 4 வரமிளகாயும் போட்டுக்கோங்க, அது மனம் நல்லா இருக்கும். அது கூட சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு கலந்துட்டு வேறு எந்த பொடியுமே தேவையில்லை. அப்படியே நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டுருங்க. விசில் வந்ததுமே பச்சையாக வந்து கொத்தமல்லி தழை இருக்குமில்ல, அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக நல்லா மத்து வச்சு கடைஞ்சிருங்க. சூப்பராக இருக்கும். இது நல்லா சுட சுட சாதம் வச்சு இதை அப்படியே ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைடிஷுமே தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் விசில் நான் வந்து கத்திரிக்காய் தக்காளி விசில் வர்ற வரைக்கும் அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றுறேன். ஏன்னா எனக்கு அந்த டைம் வந்து இதில் சேவ் ஆகும் இல்லையா, அதனால் எனக்கு ஏன்னா தம்பி 7 மணிக்கு கிளம்பிடுவாங்கிறப்போ எனக்கு நான் வந்து அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போய் ஃபஸ்ட்டு அடுப்பில் தாளித்து விட்டுட்டு, ஏன்னா அந்த விசில் வர்ற டயத்தில் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலான்ட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு அடுத்து நான் கிச்சனுக்குள்ளே போயிட்டேன். ஏன்னா காலையில் டைம் வந்து ரொம்ப அரிபரியாக இருக்குது. ஒரு 8 மணிக்கு கிளம்புனா கூட, 8 மணிக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா கூட நம்ம கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வேலை செய்யலாம். 7 மணிங்கிறப்பவே நான் வந்து அதிகமாக ஓடணும், ஓடி ஓடி தான் வேலை செஞ்சிட்ருப்பேன். இப்போ நான் வந்து வேலை செய்யலாம், ஆனால் இதெல்லாம் நான் வந்து இப்போ ஒரு கேமராமேன் இருந்தாங்க அப்படின்னா வாங்க எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா கூட நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் கிளிப்பிங் எடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் நானே தான் எல்லாமே வீடியோ எடுப்பேன். இதில் யாரோட ஹெல்ப்பும் கிடையாது. நானே தான் வீடியோ எடுப்பேன், நானே தான் எல்லா வேலைகளும் செய்வேன், நானே தான் எடிட் பண்ணுவேன், நானே தான் எல்லாமே கொடுக்குறேன். அப்படிங்கிறப்போ எனக்கு இதுக்குள்ளேயும் வந்து அந்த டைம் வந்து அப்படியே ஓடிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, வேக வேகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் இல்லையா, சரின்ட்டு பார்த்தா மயில் வந்து காலையில் நான் வந்து கிச்சனில் சமையல் செஞ்சிட்ருக்கையிலே வந்து மயில் வந்து நிற்கிது. அது அரிசி தீந்துருச்சு. 2 மயில் வந்து அப்படியே ஆண் மயில் அப்படியே தோகையோடு நிற்கிது. நான் பாட்டு சமையல் செஞ்சுட்டு யதார்த்தமாக தோட்டத்து பக்கம் பார்க்குறேன், அந்த ஜன்னல் நெட்டுக்கும் அப்படியே மயில் வந்து பார்த்துட்டு நிற்கிது. அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. என்னமோ முருகரே நம்மளை வந்து பார்த்துட்டு எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்குறியா அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஜன்னலில் தெரியும் பாருங்கள்.
அப்படின்னு வந்து பார்க்குற மாதிரியே இருந்தது. அதுவும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நேரடியாகவே வந்து நிற்கிது. அப்புறம் போய் அரிசியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காஃபி வந்து ஸ்ட்ராங்காக ஒரு காஃபியை போட்டுட்டு அப்புறம் அப்படியே மேலே போய் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். என்ன தான் நம்ம ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் காலையில் உட்காந்து ஒரு காஃபி குடிக்கிறது கூட நம்மளுக்கு வந்து டைம் இருக்கிறது இல்லை. அப்புறம் இவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா ஒரு வேலையும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, அப்புறம் வந்து நம்ம செய்யக்கூடிய எப்போதும் அது வந்து நம்ம மெதுவாக செஞ்சுக்கலாம். இந்த சாப்பாடு கொடுக்கறதுனால தான் வந்து டைம் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியல. ரொம்ப ஸ்பீடாக வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இதையுமே நேற்று ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களை பார்க்குறப்போ எங்களுக்கு அவ்வளோ பொறாமையாக இருக்குது, எப்படிக்கா இப்படியெல்லாம் கரெக்டாக எல்லா வேலையும் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன பண்ணுறது, நம்ம செஞ்சு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே இல்லையா? நம்ம எல்லா வேலையும் நாம் தான் செஞ்சு ஆகணும். அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறது, அதுக்காக அப்படியே நம்ம வந்து ரிலாக்ஸ் ஆகிக்க வேண்டியதுதான். இப்போது கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி குட்டி குட்டியாக வந்து கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே நல்லா மத்து வச்சு கடைஞ்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்துடும். அப்புறம் நான் பேசுகிறது உங்களுக்கு நல்லா கேட்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. ஏன்னா ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா நீங்கள் இப்போ ரொம்ப சவுண்டு ரொம்ப கம்மியாக கேட்குதுக்கா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கெல்லாம் நல்லா கேட்குதான்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் இதெல்லாம் மைக்கெல்லாம் வச்சு நான் வந்து ரெக்கார்ட் பண்ண மாட்டேன். சாதாரண மொபைலில் அப்படியே தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். மொபைலோட ஸ்பீக்கரில் தான் நான் பேசுகிறேன். அதனால் சவுண்டு கேட்குதா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் வந்து மைக் ஃபஸ்ட்டு வந்து வாங்கியிருந்தேன், இதுக்காகவே ரெக்கார்ட் பண்ணுறதுக்காகவே வாங்கியிருந்தேன். ஆனால் அதில் பேசும்போது என்னோடய ஒரிஜினல் வாய்ஸ் வந்து கொஞ்சம் மாறுற மாதிரி இருந்தது. அதனால நான் அதை வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். இது நல்லா கேட்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் சாரு சாரு அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்கா நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலான்னு இருக்கேன், நான் தம்பிக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் நான் ஒன் டே விட்டு ஒன் டே நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படின்னா நான் நெக்ஸ்ட் டே விளக்கு போடும்போது தலைக்கு தேய்த்து குளித்து விட்டு வந்து விளக்கு போடணுமா, இல்லை உடம்புக்கு மட்டும் குளித்தால் போதுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் உடம்புக்கு மட்டுமே குளிச்சுக்கோங்க. நான்வெஜ்ஜு சாப்பிட்றீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான்வெஜ்ஜு சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு மனசே ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? இருந்தாலும் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறப்போ உங்களுடைய உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களால் என்றைக்கு குளிச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்ற முடியுதோ அன்றைக்கி ஏற்றிக்கோங்க. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எந்த ஒரு தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் வந்து நம்ம உடம்பளவில் சுத்தமாக இல்லைன்னா வந்து நம்ம தீபம் ஏற்றிக்கலாம், அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சுத்தமாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை வந்து செய்யுங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து இதில் செய்யுங்கன்னு சொன்னாலும் 4 பேர் வருவாங்க, அது எப்படி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்பாங்க. நான் செய்ய வேண்டாம்னு சொன்னாலும் என்னக்கா நீங்கள் எனக்கு அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால நான் வந்து உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்கப்பா. இப்போ நான்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறப்போ நான் அப்பையிலேருந்து செய்கிறேன். வாடகை வீட்டில் இருந்தப்ப இருந்தே நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு என்கிட்ட சாமி ரூமெல்லாம் அப்போ இல்லை, சும்மா ஒரு செல்ஃபு தான் இருக்கும். வெளியில் வந்து 2 தீபம் வந்து மண் விளக்கில் 2 தீபம் வைப்பேன். இல்லை அப்படின்னா வைக்க முடியாத நல்ல பூஜை அறையில் மட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். ஆனால் தினமும் குளிச்சுட்டுலாம் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. தம்பி பசங்கள்லாம் பால் குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து தினமுமே வந்து அப்போ வந்து இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு உடம்பெல்லாம் செட் ஆகிடுச்சு. அப்போ அந்த டைம்லாம் வந்து எனக்கு வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க, கவ்வாழை நீருன்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். அது வந்து தண்ணி அதிகமாக பட்டால் உடனே சளி பிடிக்கும், மூச்சு விட்றதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. அந்த டயத்தில் காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கை கால் முகத்தை கழுவிட்டு நான் பூஜை அறையில் தீபம் ஏற்றி தான் நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் நான் அப்படி தான் கும்பிட்டேன், நல்லா தான் இருக்கேன். இல்லை உங்களுடைய வழக்கம் எப்படியோ அப்படி நீங்கள் வந்து கும்பிட்டுக்கோங்கப்பா. ஏன்னா இதில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு கும்பிட்டா மனசு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கும்பிடலாம், கும்பிடுங்க. அப்புறம் நம்ம எல்லாருமே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது என்ன தெரியுமா? நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு எடுத்துகிட்டு போய் அப்படியே மொட்டை மாடியில் உட்காந்துட்டு அந்த இயற்கை சவுண்டோட குருவி சவுண்டு, மயில் சவுண்டு, குயில் சவுண்டு எல்லாத்தையும் நேரடியாகவே நம்ம உட்காந்து பார்த்துட்டு ரிலாக்ஸாக அந்த காஃபியை குடிக்கிறது தான் வந்து அவ்வளோ ஒரு அலாதி இன்பமாக இருக்கும். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு உட்காந்து குடிக்கிறது. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு அவ்வளவு பிடிக்கும். ஒரு காஃபி டீ குடிக்கிறேன் அப்படின்னா ரொம்ப அமைதியான இடத்துல போய் உட்காந்து குடிக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். அப்புறம் குடிச்சிட்டு அப்படியே மேலே உள்ள செடிகளுக்கும் அப்படியே தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டேன். வந்துட்டு தான் வந்து வாக் போயிட்டுருந்தேன். அப்புறம் கடையிலேருந்து வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னா கடையிலேருந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படியே அந்த தம்பி. அதனால் நான் சொன்ன ஐட்டம்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. சரின்ட்டு இந்த புதினா வந்து நட்டு வைக்கிறணும் அப்படிங்கிறக்காகவே புதினா வாங்கியிருக்கேன். இனி அதை வந்து இந்த க்ரோ பேக் வந்து ஆர்டர் போட்டேன், வந்துருச்சு. இனி ஃபுல்லாக வந்து செம்மண் இந்த கோகோ பீட்டு கலந்து இந்த புதினா வச்சு விடணும். கொஞ்சம் கார்டனுக்குள்ளே ஏற்கனவே வச்சு விட்டது சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சுப்பா. நான் அதை வீடியோலாம் எடுக்கலை, வருதோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மல்லிகைப்பூ செடிக்கிட்ட நட்டு விட்டேன். அது பார்த்திங்கன்னா நல்லாவே கொழுந்து விட்டு தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 4-5 நாள் ஆச்சு, ஆனால் சூப்பராக தலையுது. அதே போல் நான் கட்டிங் போட்டேன் இல்லையா அந்த மல்லிகைப்பூ செடி, அதெல்லாம் சும்மா ஒரு டப்பாக்குள்ளே மண்ணை போட்டு தண்ணி ஊற்றி தான் வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தழைஞ்சு வருதுப்பா குச்சியெல்லாம். எனக்குவே ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இப்படியெல்லாம் மல்லிகைப்பூ செடி நம்ம வந்து உருவாக்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு நான் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு ஒரு 2-3 நாள் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுட்டேன். அடுத்த நாள் எடுத்து வைக்கலான் இருந்தேன், முடியல. உடம்பு எனக்கு அந்த கார்டன் வேலையெல்லாம் செஞ்சது ரொம்பவுமே டயர்டாக இருந்ததா, அப்படியே தண்ணிக்குள்ளேயே ஒரு டப்பாக்குள்ளேயே கிடந்தது. அதுக்கப்புறம் தண்ணியே கலர் மாறிடுச்சு ஒரு மாதிரி. சரி வருமோ ஒரு மாதிரி தண்டெல்லாம் அழுகுன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மண்ணை சும்மா போட்டு வச்சுட்டு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, வந்தால் எடுத்து வைப்போம், வரலைன்னா வேஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு போட்டு வச்சேன். இன்றைக்கி தான் பார்க்குறேன் அவ்வளோ சிம்பு விட்டு சூப்பராக தழைஞ்சிருக்கு அந்த குச்சி. நான் அடுத்த விலாகில் உங்களுக்கு காட்டுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 குச்சி தான் போட்டு வச்சேன், இல்லைன்னா நிறைய குச்சி வெட்டினேன், எல்லாத்தையுமே பதியம் போட்டு வச்சுருக்கலாம். சரி ஓகே, நம்ம அடுத்தடுத்து நம்ம உருவாக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பால்கார அக்கா கத்திரிக்காய் இருக்குக்கா வாங்கிக்கோங்க அப்படின்னு கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க தோட்டத்தில் விளையுதுன்னு. சூப்பராக இருந்தது கத்திரிக்காய். கிலோ வந்து 15 ரூபா தான் சொன்னாங்களா, சாரி கால் கிலோ 15 ரூபா சொன்னாங்க. அதனால் 1 கிலோ வந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மீஷோலேருந்து இந்த இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெயில் காலம் வந்துருச்சு, சரி இந்த ஐஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம வீட்டிலே அப்படின்ட்டு இந்த ஐஸ் பாக்ஸ் வாங்கினேன். நல்லா இருந்தது. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், வீடியோஸ் எல்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போல்லாம் நினப்பேன் நம்மளாம் இதெல்லாம் வாங்க முடியுமா அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் நினச்ச காலங்கள்லாம் உண்டு. இப்போ நான் வந்து எனக்கு தேவையான பொருட்களை நான் வந்து வாங்கிக்கிறப்ப அதுக்கு உண்மையாக வந்து சொல்லணும் அப்படின்னா என்னோட சேல்ரி தான். நான் வந்து யூடியூப்பில் சேல்ரி வாங்குகிறேன். அதனால வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்துக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், அதிலேருந்து எவ்வளோ விலை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து சின்ன சின்ன பொருட்களை நான் வந்து வாங்கிக்கிறேன். இப்போ நம்ம வீடு நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தப்போ எப்படி இருந்தது, ஆனால் இப்போ நான் வந்து எப்படி ஆக்கியிருக்கேன் இந்த வீட்டை அப்படின்னா, இதெல்லாமே வந்து என்னோடய சேலரியில் ஒவ்வொரு மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி இந்த வீட்டை வந்து இவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் இதை பிரித்து காட்டிடுறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூபு. நம்ம ஃப்ரிட்ஜில் உள்ளது ரெண்டு பாக்ஸு குட்டி குட்டி பாக்ஸு இருந்தது. சரி அதை விட நம்மளுக்கு ஐஸ் க்யூப் வந்து அதிகமாக தேவைப்படும் வெயில் காலங்கிறதுக்காக அதுவுமே வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதெல்லாம் இந்த கோம்போ ஆப் அப்படின்னு சொல்லிட்டு காம்போவில் போட்டிருந்தாங்க. கோம்போ இல்லை காம்போ. இது என்ன ரேட்டுன்ட்டு இருங்க பார்த்து சொல்கிறேன், மறந்துருச்சு. ரொம்ப விலை கம்மி தான், 100 ரூபாய்க்குள்ளதான் இதெல்லாமே.
அந்த ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வைக்கிற அந்த க்யூப் வந்து 107 ரூபா. அது வந்து சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கலந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஐஸ் க்யூப் இது எவ்வளோன்னு பார்க்கலாம். இது வந்து 153 ரூபா. நம்ம கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா 153. நம்ம வந்து பே பண்ணி உடனே வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 20 ரூபா கம்மியாகும். ஆனால் ரெண்டு இது வந்து காம்போ ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் அதிகமாக நம்மளுக்கு வந்து நீ ஜூஸ் எல்லாம் அதிகமாக போடுவோம் இல்லையா, அதுக்காகவே ரெண்டாவே வாங்கிட்டேன். நல்லா இருக்குது அது. அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடு கூட்டி பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு போய் படுத்த ஆள் தான். நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் வீடியோ கொடுத்துருப்பேன். அப்படியே எடிட் பண்ண பண்ணவே எனக்கு தூக்கம் வந்துருச்சு. அப்படியே எடிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எப்படி தான் மொபைலை கையில் வச்சுருந்தேன், எப்படி தான் தூங்குனேனே தெரியல. அவ்வளோ ஒரு தூக்கம். தூங்கி எழுந்திரிச்சு மணியை பார்க்குறேன், மணி 3:30. அப்புறம் நம்ம தான் மதியம் சாப்பிட்றது இல்லையே, அதனால் அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஒரு டீ மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சு குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருந்த வேலை, இந்த கார்டனுக்குள்ளே சுத்தம் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 5:30 இருக்கும். தீபம் நம்ம காலையில் ஏற்றுற தீபம் எப்போதுமே எரிஞ்சிட்ருக்கும் பூஜை அறையில். அதனால ரெண்டே ரெண்டு பத்தி மட்டும் பொருத்தி வச்சு சாமியை கும்பிட்டு மேலே போயிட்டேன். மேலே போயிட்டு தம்பி வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு டீ எல்லாம் போட்டு வச்சுட்டு அப்படியே மொட்டை மாடியில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 hour walk போனேன். 5:45லேருந்து 6:45 வரைக்கும் வாக் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 6:45க்கு மேலே சாய்பாபாவுக்கு பூஜை பண்ணேன். இதோட வீடியோ நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதிகாலையில் 4 மணியிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள் இது எல்லாமே ஒரு vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் யாருக்காவது ஒரு சின்ன ஒரு டிப்ஸாவோ அல்லது மோட்டிவேஷனாகவோ இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதுக்கப்புறம் சாய்பாபாவுக்கு வந்து நான் வந்து பூஜை செஞ்சேன். இதோட ஃபுல் வீடியோ நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.